எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். நாராயண பட்டத்திரியும் பூந்தானமும். குருவாயூரில் திருவிழா காலம். கண்ண கடவுள் கண்ணன் கடவுள் உற்சவர்த்தியாக வெளியே புறப்பாடு செய்து கொண்டிருந்தார். பக்தர்களோடு பக்தர்களாக நாராயண பட்டத்திரியும் பூந்தானமும் முன்வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். இருவரும் பக்தியில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை இல்லை. பட்டத்திரி மெத்த படித்த மேதாவி. நாராயணம் என்ற உன்னத காவியத்தை எழுதிய புலவர் பூந்தானம் படிப்பறியற்றவர். ஞான ஞானப்பானை என்ற தத்துவ பக்தி கவிதைகளில் ஆசிரியர் பூந்தானத்திற்கு பட்டத்திரியிடம் மிகுந்த மதிப்புண்டு. பட்டத்திரி பெரும் கல்வியாளர் அல்லவா? கல்வியறியற்ற நாம் அவரிடமிருந்து நல்லுரைகள் பெற்று அவற்றின்படி நடக்க வேண்டும் என்று அடக்கமே வடிவான பூந்தானம் நினைப்பதுண்டு. பட்டத்திரி பெரும் பக்தர்களாக இருந்தாலும் பக்தராக இருந்தாலும் பூந்தானத்தை குறித்து படிப்பில்லாதவர் அவர் என்று பட்டத்திரியிடம் இலக்காரம் தோன்றுவது உண்டு. கண்ணன் இரண்டு மாபெரும் பக்தர்களின் உன்னத பக்தியையும் ஏற்றான். ஏற்றாலும் பட்டத்திரியின் கல்வி செருக்கை சற்று தட்டி வைக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டான் கண்ணன். உற்சவமூர்த்தியை தோளில் சுமந்திருந்த அன்பர்கள் பல்லக்கை வெளியே கொண்டு வர முனைந்தார்கள். கண்ணுக்கு தெரியாமல் எங்கோ ஏதோ இடிக்கிறது, எங்கே எது இடித்து தருகிறது என்று பல்லக்கு தூக்கியவர்கள் ஆய்ந்தார்கள். ஆராயும் போது அவர்கள் கண்ணுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. அப்போது பட்டத்திரியின் அருகே நின்றிருந்த பூந்தானம் பரபரைத்தார் பரபரப்பு அடைந்தார். உற்சவ விக்கிரகத்தையே கூர்ந்து பார்த்த அவர் திடீரென்று ஒரு விந்தையான வாக்கியத்தை சொன்னார். அதை கேட்டு எல்லோரும் திகைத்தார்கள். பட்டத்திரி பூந்தானத்தை பார்த்து ஏளன புன்முறுவலை பூர்த்தார். எதையும் கவனியாத பூந்தானம் மீண்டும் அதே வாக்கியத்தை சொன்னார். அவர் மறுபடியும் அந்த வாக்கியத்தை சொல்லி முடிப்பதற்குள் மூல விக்கிரகத்திற்கு அர்ச்சனை செய்து கொண்டிருந்த அர்ச்சகர் கண்களில் கண்ணீர் வழிய உற்சவ விக்கிரகத்தை நோக்கி ஓடி வந்தார். விம்மலுடன் பூந்தானமும் சொன்ன வாக்கியத்திற்கு வலு சேர்க்கிற வலையில் வகையில் தான் கண்ட காட்சியை அவரும் சொன்னார். கூட்டம் அவலவற்ற திகைப்பை ஆழ்ந்தது. சில நாட்கள் முன்பு குருவாயூர் சந்நிதியில் நாராயணத்தை பிரவசனம் செய்த செய்து கொண்டிருந்தார் பட்டத்திரி. பக்தர்கள் அந்த கவிச்சுவை நிறைந்த சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை கேட்டு பரவசம் அடைந்தார்கள். அன்றைய பிரவசனம் முடிந்தும் பட்டத்திரி வீட்டுக்கு புறப்பட்டார். அப்போது அவர் அருகே பவ்யமாய் வந்து நின்றார் பூந்தானம். பட்டத்திரி விழிகளில் ஏளனம். என்ன பூந்தானம், என் நாராயணத்தை கேட்டு வந்தாயா? உனக்கு அதெல்லாம் எங்கே புரிய போகிறது? படித்தவர்கள்தான் அல்லவா அதை புரிந்தால் என்ன புரியாவிட்டால் என்ன என்ன சுவாமி? குருவாயூரப்பன் புகழை சொல்லும் வார்த்தைகளை கேட்டு என் காதெல்லாம் தித்திக்கிறது. நான் தங்களிடம் ஆன்மீக விஷயமாக ஒரு சந்தேகம் கேட்கவே என்று காத்திருந்தேன் என்றான். என்ன சந்தேகம் கேள், எதுவானாலும் நான் விளக்கம் தருகிறேன் என்றார் பட்டத்திரி. சுவாமி, நான் கண்ணை மூடி கண்ணை தியானம் கண்ணனை தியானம் செய்கிறேன். சில நேரம் அவனது மையில் பீல் அசைவது என் மனக்கண்ணில் தெரிகிறது. சிற்சில நேரம் அவனது புல்லாங்குழலும் காட்சி கிட்டுகிறது என்றான் பூந்தானம். அவனுடைய அருள் பொங்கும் தாமரை கண்களை ஒரு நாள் மனக்கண்ணால் பார்த்து வருகிறேன். ஆனால் சுவாமி என்னவோ அவனது முழு உருவையும் சேர்த்து பார்க்கும் பாக்கியம் மட்டும் கிடைக்கவில்லை. என் கண்ணனை முழு உருவில் பார்க்க வேண்டுமானால் என்ன வடிவத்தில் அவனை தியானம் செய்வது நல்லது? தாங்கள் தான் அறிவுறுத்த வேண்டும். குழந்தை போல் வெகுளியாக பூந்தானம் கேட்க கேள்வியை பட்டத்தை உள்வாங்கிக் கொண்டார். குருவாயூரப்பனை முழு உருவில் தரிசிக்க விரும்புகிறானோ படிப்பறிவில்லாத இந்த பாமரன், இவனுக்கு என்ன உரு உருவில் தியானம் செய் என்று தான் அறிவுறுத்துவது இவனுக்கு பக்திகதற்கு கல்வியற்ற இளமை இவனை போன்றவர்கள் மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு இப்படி நினைத்தார் பட்டத்திரி. கண்ணனே மாடு மேய்த்தவன்தான் என்பதும் மாடு மேய்த்த கண்ணன் தான் பண்டிதர்கள் போற்றும் கீதையை உண உரைத்தான் என்பதும் அந்த நேரத்தில் அவருக்கு மறந்து போயிற்று. நகைத்தவாறே அவர் பூந்தானத்திடம் சொன்னார், முழு உருவையும் தரிசிக்க வேண்டுமானால் உனக்கு அதிகம் பழக்கமான உருவில் குருவாயூரப்பனை தியானம் செய்யேன். எருமை மாட்டு வடிவில் கூட கண்ணனை நீ தியானம் செய்யலாம். அலட்சியமாக இப்படி சொல்லிவிட்டு பட்டத்திரி சென்றார். ஆனால் பூந்தானம் பட்டத்திரியின் மேல் அளவற்ற மரியாதை கொண்டவராயிற்றே. தன்னை கிண்டல் செய்யும் விதத்தில் தான் பட்டத்திரி அப்படி சொன்னார் என்ற உண்மையை பூந்தானத்திற்கு உரைக்கவில்லை. அவர் பட்டத்திரியின் வாக்கை வேதமாக ஏற்றார். அன்று தொட்டு கண்ணனை எருமை மாட்டு வடிவில் தியானம் செய்ய தொடங்கினார். கண்ணனுக்கு அளவற்ற ஆனந்தம் இருக்காதா பின்னே? அவன் எடுத்த பத்து அவதாரங்களில் மீனாகவும் ஆமையாகவும் பன்றியாகவும் உருக்கொண்டானே தவிர எருமை மாடாக உருக்கொள்ள சந்தர்ப்பமே நேர நேரமில்லையே. எருமை மாடும் அவன் சிருஷ்டியில் ஒன்றுதானே. இதோ ஓர் அபூர்வ பட பாட மாணவ காட்சி தரலானான் கண்ணன். ருக்மணியும் சத்யபாமாவும் வேறு வழியின்றி அவசர அவசரமாக பெண் எருமைகளானார்கள். சேற்றிலும் சகதியிலும் கண்ணன் தன் சகதர்மிகளோடு திருமணிகளோடு ஆனந்தமாக விளையாடுவதை மனக்கண்ணால் கண்ட பூந்தானம் மெய் மெய் மறந்தார். எருமை வடிவில் கண்ணனை தரிசித்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். உற்சவமூர்த்தி தடை தாண்டி வெளியே வர இயலாமல் இது தடுக்கிறது காரணம் தெரியாமல் பல்லக்கு தூக்கியவர்கள் வைத்தபோது பூந்தானம் உரத்த குரலில் சொன்னால், கொஞ்சம் சாய்த்து பல்லக்கை எடுங்கள், மேலே எருமை மாட்டின் வாலாலோ உடலாலோ எந்த பிரச்சனையும் இல்லை, கொம்புதான் முட்டுகிறது, ஆனால் தான் உற்சவர் விக்கிரம் உள்ளே இருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறது என்றான். சாய்த்தெடுத்தால் வெளியே கொண்டு வந்து விடலாம், இதென்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு. மயில் பீலியும் புல்லாங்குழலும் காதில் குண்டலமும் தலையில் மணி மகுடமாய் என்னப்பன் குருவாயூரப்பன் பல்லக்கில் எழில் ஓவியமாக காட்சி தருகிறான். பூந்தானம் எருமை மாட்டை வர்ணிக்கிறானே. பட்டத்தை நகைத்தபோது மூல விக்கிரகத்துக்கு அர்ச்சனை செய்து கொண்டே அர்ச்சகர் ஓடி வந்தார். உற்சவ விக்கிரகத்தை பார்த்து படபடத்து கன்னத்தில் போட்டுக்கொண்டார். பிறகு சொல்லலானார், அன்பர்களே, நான் அர்ச்சனை செய்து கொண்டிருந்த போது குருவாயூரப்பனின் மூல விக்கிரகம் திடீரென ஒரு மகிழ்ச்சியாக எருமாடாக மாறியது. தன் எருமை குரலில் என் பக்தன் பூந்தானம் என்னை நாராயண பட்டத்தை சொன்ன அறிவுரைப்படி எருமை வடிவில் தியானம் செய்கிறான். அதனால்தான் எனக்கு தோன்றியது இந்த காட்சி கிட்டியிருக்கிறது, நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று கூறினான் கண்ணன். உற்சவமூர்த்தியை சுமந்து செல்வரிடம் செல்வரிடம் இதை சொல்லி இதை தெரிவி என எனக்கு உத்தரவிட்டார். பூந்தானம் சாதாரண பக்தர் அல்ல, அவர் கடவுளை கண்ட மகான். பூந்தானத்தின் கால்களில் கண்ணீர் பெருக, கண்களில் கண்ணீர் பெருக வழிந்து விழுந்து வணங்கினார். இதொன்றையும் கவனியாத பூந்தானம் ஒரே ஒரு கொம்புதான் மேலே இருக்க இடிக்கிறது, இன்னொரு கொம்பு இடிக்கவில்லை. விரைவில் உற்சவர் மூர்த்தியை வெளியே கொண்டு வாருங்கள் என்று குரல் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் சொன்னபடியே சாய்ந்து எடுத்தவுடன் பல்லக்கு எளிதாக வெளியே வந்துவிட்டது. மறுகணம்தான் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. எல்லோரும் கேட்கும் வகையில் உற்சவ விக்கிரகத்திலிருந்து மா என்ற எருமை மாட்டின் கம்பீர குரல் எழுந்து அதை பிரதேசம் எங்கும் எதிரொலித்தது. எருமை மாட்டு வாலில் கண்ணனை காணாவிட்டால் அந்த சப்தத்தை கேட்ட பட்டத்திரி மெய் சிலிர்த்தார். கண்களில் கண்ணீருடன் உற்சவமூர்த்தியை வணங்கியவர் தான் சொன்னதை மனப்பூர்வமாக ஏற்று எருமை வடிவில் கண்ணனை கண்ட மகான் பூந்தானத்திற்கு கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார், நமஸ்கரித்தார். படிப்பால் என்ன பயன்? பக்தி இல்லவா முக்கியம்? ஏராளமான விஷயங்களை சென்று கொண்டதற்கு பகவான் காட்சி கிடைத்து விடுமா என்ன? உள்ளார்ந்த பக்திக்கல்லவோ என் கண்ணன் உருகுவான். பஞ்சாங்கத்தில் என்றைக்கும் மழை வரும் என்று போட்டிருக்கும். ஆனால் பஞ்சாங்கத்தை பிழிந்தால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராதே. நான் படிப்பற்றி படிப்பற்றி உள்ளவன், படிப்பறிவுள்ள பஞ்சாங்கம்தான் மட்டும்தானே தவிர பூந்தானமோ நீர்லவோ கண்ணனை நீராட்டிய பக்திமான். பட்டத்திரியின் உருக்கமான பேச்சை பூந்தானம் கவனித்ததாக தெரியவில்லை. ஆஹா, என்ன அழகு, குருவாயூரப்பன் வால் மற்றும் நன்று அழகாக இருக்கிறதே என்று அதை பார்த்து மெய்மறந்து நின்றார் பூந்தானம். இருந்து என்ன தெரிகிறது என்றால், கண்ணனுக்கு பக்தி தான் பெருசு, படிப்பு நான் அதில் கை தேர்ந்தவன் கை தேர்ந்தவன் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லை என்று கூறியது போல் திருமூலர் மனம் செம்மையாக வேண்டும், மாதவனை மனதில் இருத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த சிறிய கதையின் மூலம் நாம் நம்மை புரிந்து கொண்டு நம்மை சரிபடுத்தி கொண்டு நம் வாழ்க்கையில் பயனுள்ளதாக பயனுள்ள கருத்துக்களை பயனுள்ள வகையில் பக்தி செலுத்த வேண்டும். வேத விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். அதனால் தெரியாதவர்களே பக்திமான் இல்லை, மடையன் என்றோ அறிவு இல்லாதவன் என்றோ குறைவாக பேசி அகங்காரத்தையும் ஆணவத்தையும் நீ வளர்த்து கொள்ளாதே. எந்த ரூபத்தில், எந்த விஷயத்தில், எந்த நேரத்தில், எந்த இடத்தில் எப்படியெல்லாம் காட்சி கொடுப்பான் பக்தனுடைய மனதிற்கேற்றார் போல் அந்த பக்குவத்தை வளர்த்து கொண்டு நீ சாஸ்திரம் தெரிந்து தெரிந்து கொள்ளலாம், அனைத்து விதமான பக்தி மார்க்கத்துக்கு உண்டான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் மற்றவர்களை ஏளனமாகவோ கேவலமாகவோ தரக்குறைவாகவோ பேசுவதை கூடாது என்பதற்கு விளக்குவதற்காகவே இந்த பூந்தானத்தின் கதை. நாமும் நம்மை மாற்றிக்கொண்டு மனதை மாதவனிடம் செலுத்தி நாம் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு குருவாயூரப்பனின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க பகவத் ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.